இது சங்கீத திருநாளோ புது சந்தோஷம் வரும் நாளோ ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ சிறு பூவாக மலர்ந்தாலோ சின்ன சின்ன ஆசைவில் சித்திரங்கள் மறைந்த முத்தமாலை கண்ணம்பீழ நனைந்தால் கொஞ்சி கொஞ்சி பிஞ்சு நடை நடந்தாலே இது சங்கீத திருநாளோ புது சந்தோஷம் வரும் நாளோ ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ சிறு பூவாக மணந்தாலோ கைகளில் பொம்மைகள் கொண்டு ஆடுவான் கண்களில் பின்புறம் வந்து செல்லம் கொஞ்சி தமிழ் பாடுவார் தோள்களில் கண்களை மெல்ல ஓடுவார் ஊரங்கும் பொழுதும் என்னை தேடுவான் அங்கும் இங்கும் துள்ளி ஓடுவார் இவள் போல அழகில்லை பூங்காற்று இவள் போல சுகமில்லை இதுபோல சந்தங்கள் இனி இல்லை எப்போதும் அன்புக்கு அழிவில்லை தானே நம் தேவதை இது சங்கீத திருநாளோ புது சந்தோஷம் வரும் நாளோ ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ பூவாக மலர்ந்தால் சின்ன சின்ன ஆசைவில் சித்திரங்கள் வரைந்தால் கண்ணம் பிஞ்சு நடை நடந்தாலே இது சங்கீத திருநாளோ புது சந்தோஷம் வரும் நாளோ ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ சிறு பூவாக மனந்த நடக்கும் நடையில் ஒரு தேர்வண்ணம் சிரிக்கும் அழகில் ஒரு கீர்த்தனம் கண்ணில் மின்னும் ஒரு காவியம் மனதில் வரைந்து வைத்த ஓவியம் நினைவில் நனைந்து நிற்கும் போ இவளாடும் பண்ணோஞ்சேதும் இது சங்கீத திருநாளோ புது சந்தோஷம் வரும் நாளோ ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ சிறு சின்ன சின்ன சித்திரங்கள் கண்ணம் பிஞ்சு நடை நடந்தாலே இது சங்கீத திருநாளோ புது சந்தோஷம் நாளோ ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ சிறு பூவா